Raghunath Manet புகழ்பெற்ற பரதநாட்டிய நடன கலைஞர், வீணை கலைஞர், இசையமைப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவர். இந்தியாவிற்கும் பிரான்சுக்கும் இடையிலான கலாச்சார பாலமாக விளங்கும் இவர் பிரான்ஸ் அரசின் செவாலிய விருதாளர். அவர் திருவாசகத்தை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். மகா சிவராத்திரியான இன்று பிரெஞ்சு ஆய்வு நிறுவனத்தில் மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்று வெளியிடப்பட்டது.
திருவாசகத்தை நான் வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்கேன். திருவாசகம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள். முதன் முதலில் நம்ம ஜி யு போப்புன்னு இங்கிலீஷ்காரர் வந்து மிஷினரி, அவர் அவங்களுடைய மதத்தை இங்கே வந்து கொண்டாடணும்னு ஒரு நானூறு கிராஸும் இரநூறு பைபிளும் எடுத்துட்டு ஊருக்கு வந்தார். அவரை பார்த்த உடனே தமிழ்காரங்க வந்து திருவாசகத்தை அவருக்கு வந்து அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதை படித்த உடனே அவர் டிரான்ஸ்லேட் பண்ணி இந்தியனை வச்சு படித்த உடனே உருகி விட்டார். திருவாசகத்துக்கு உருகாதவர் நம்ம சொல்லுவாங்க எல்லாரும் மாதிரி. அவர் உடனே அவர் அவர் தமிழ் கற்றுண்டு அது வந்து முத முதலில் இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணார், மொழி பெயர்த்தார். அதை உடனே வந்து லண்டனில் வந்து பிரிண்ட் பண்ணணும்னு அனுப்பினார். உடனே அவருக்கு கேஸ் வந்துட்டது, எப்படி நீ வந்து இன் இன் சிவன் புக்கை வந்து வெளிநாட்டுக்கு கொண்டாடணும்னு. அவர் ஜட்ஜி அந்த புக்கை கொடு, நான் படித்து வந்து உனக்கு தீர்ப்பு சொன்னோன்னு அவர் படித்து அவரும் உருகிட்டார். உடனே வந்து அது வந்து எங்கே பார்த்தா தெரிய வந்துட்டது. அதுலேருந்து நிறையா மொழிபெயர்ச்சிருக்காங்க எல்லா லாங்குவேஜிலும். நான் கொரோனா டைமில் ஃப்ரான்ஸில் தனியாக இருந்தேன். ரெண்டு ஒரு வருஷத்துக்கு மேலே லாக்டவுன் இருந்தேன். அப்போ வந்து எனக்கே தானாக வந்து நான் வந்து கீத கோவிந்தம் சமஸ்கிருத புக்கை மட்டும்தான் எனக்கு தமிழ்னா ரொம்ப விருப்பம், தமிழ் மொழியில் ஒரு காதல். நான் பரதநாட்டியம் ஆனாலும் வீணை வீணையில பாட்டு பாட்டினாலும் தமிழ் தான் பண்ணுவேன். தமிழ் புக் ஏதாவது நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணாமல் இருக்கும்போது திடீர்னு என் மனசுக்கு வந்து திருவாசகம் வந்தது. அதை வந்து ரெண்டு வருஷமாக நான் வந்து மொழிபெயர்ச்சி பண்ணிட்டு இப்போ வெளியிடுறேன். எல்லா மொழியும் நான் வந்து ஃப்ரெஞ்சில் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஞ்சில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் முதன் முதலையாக பிரெஞ்சு மொழியில் வெளிவருது. ஏன்னா உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதல் மொழி வந்து இங்கிலீஷ், ரெண்டாவது மொழி ஃப்ரெஞ்சு. ஃப்ரெஞ்சு பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க உலகத்தில். அதனால தான் வந்து நான் வந்து ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறதால நாட்டியத்தை பற்றியோ மியூசிக்கை பற்றியோ சிவன் தத்துவ பற்றியோ ஃப்ரெஞ்சில் நிறைய புக்கு எழுதியிருக்கேன். ஆனால் இந்த புக் வந்து யாருமே ஃப்ரெஞ்சில் பண்ணவே இல்லை. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதனால என் கைக்கு வந்ததா எனக்கு எனக்கு வந்து ஒரு சிவனே வந்து நமக்கு எனக்கு கையில் தந்த மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு இது, அவ்வளோதான். சிவன் எல்லாருக்கும் தான் சொந்தம். அதனால வந்து ஃப்ரெஞ்சில் பண்ணியிருக்கேன். ஏன் முக்கியமாக இது உதவும்னாக்கா, இப்போ உலகத்தை பூரா பார்க்குறீங்க, பிரஸ் எடுத்தோடனே உலகம் உலகம் பூரா சண்டை, உலகம் பூரா சாவு, உலகம் பூரா எல்லாமே நடக்குது. அந்த சைவ தத்துவத்தை கொண்டு வரும். சைவ தத்துவம் மதம் இல்லை, அது நான் ஒரு தத்துவம். அதுதான் வந்து ஜனங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கையும், எப்படி வந்து சிவனோட பேசுவதும், எப்படி வந்து மற்றவங்களுக்கு துன்பம் படாமல் இருப்பதும், அதுதான் முக்கியம். அதுக்காக தான் இந்த வந்து இந்த புக்கு கண்டிப்பா நம்ம ஜனங்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, உலகம் வாழும் இந்தியர்களுக்கும் மேல்நாட்டு வந்து பிரெஞ்சு கற்றுக்கணவங்களுக்கும், உலகெங்கும் பேசுகிறாங்க இன்னைக்கு பிரெஞ்சு, அவங்களுக்கு கண்டிப்பாக உதவும். இதை வந்து சிவன் யாருன்னு தெரிய வரும், சிவனோட எப்படி வந்து நம்ம வந்து ஒத்து போகுதுன்னு தெரிய வரும். அது முக்கியமான பொருள். அதனால வந்து அது சிவனுடைய பொறுப்பு மேலே எடுத்துட்டு போகுது. நான் நான் சின்ன பொருள் எழுதியிருக்கேன், அவ்வளோ.
இதனை பிரெஞ்சு ஆய்வு நிறுவன இயக்குநர் ரெனாட் கோல்சன் வெளியிட்டார். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பாதிரியார் ஜி யு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் மொழிபெயர்த்தார். தற்போது ரகுநாத் மனே பிரெஞ்சில் மொழிபெயர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.